அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். விவசாய குறிப்பு எனும் யூடியூப் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு கரும்பு களைக்கொல்லி மேலாண்மை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கரும்பு களைக்கொல்லி வந்து இரண்டு வகையை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அது எப்படின்னா ப்ரீ எமர்ஜென்சி, இன்னொன்று வந்து போஸ்ட் எமர்ஜென்சி. இதில் வந்து ப்ரீ எமர்ஜென்சினா களை முளைப்பதற்கு முன்பு, போஸ்ட் எமர்ஜென்சினா போஸ்ட் எமர்ஜென்சி என்றால் களை முளைச்ச உடனே அடிப்பது போஸ்ட் எமர்ஜென்சி. இது ஓகே. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து களை முளைப்பதற்கு முன் அடிக்கிற களைக்கொல்லி பற்றி பார்ப்போம். அதாவது நம்ம கரும்பு விதைப்புல் போட்ட 5 நாளுக்குள்ளே அடிக்கக்கூடிய களைக்கொல்லி வந்து அட்ரசின். இந்த அட்ரசினை வந்து முளைப்பதற்கு முன் அடிக்கிற களைக்கொல்லி அது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 1 கிலோ அட்ரசின். அதை வந்து 10 லிட்டர் தண்ணியில் 10 டேங்க் அடிக்கணும். அதில் இன்னொன்றுன்னா ஈரப்பதத்தை அடிக்கணும். கரும்பு விதை கரணையம் போட்டு 5 நாளுக்குள்ளே அடிக்கணும். அதுதான் வந்து ப்ரீ எமர்ஜென்சிஸ், அதாவது களை முளைப்பதற்கு முன் அடிக்கின்ற களைக்கொல்லி. அடுத்தது வந்து நம்ம களை முளைச்சதுக்கு அப்புறம் அடிக்க வேண்டிய களைக்கொல்லி வந்து போஸ்ட் எமர்ஜென்சின்னு. அது வந்து 45 நாளில் தான் நம்ம வந்து அடிக்க ஆரம்பிக்கணும். அந்த 45 நாள் அடிக்க வேண்டிய களைக்கொல்லி என்னன்னா 2,4-D, மெட்ரிபுஷன். இது மாதிரி ரெண்டு வேறு களைக்கொல்லி நம்ம வந்து பயன்படுத்தணும். அது 2,4-D எதுக்குன்னா கோரை வகை சம்பந்தப்பட்ட அனைத்து களைகளையும் தடுக்கும். மெட்ரிபுஷன் வந்து அகன்ற இலை இல்லை இது மாதிரி கரும்புல வந்து கொடி மாதிரி ஏறும், அந்த கொடி அனைத்து தடுக்கக்கூடியது மெட்ரிபுஷன். இதுலேயே அந்த 2,4-D வந்து ரெண்டு வகையாக இருக்குது. லிக்விட்லேயும் இருக்குது, பவுடர்லேயும் இருக்குது. லிக்விடாக இருந்தால் ஏக்கருக்கு 800 ml 1 litre வரைக்கும் நம்ம பயன்படுத்தணும். அதுவே பவுடராக இருந்தால் ஒரு கிலோ வரைக்கும் ஒரு ஏக்கர் பயன்படுத்தணும். அதுலேயே பவுடரில் ரெண்டு விதமாக இருக்குது, 80% இருக்குது, 95% இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு பர்சன்டேஜ் நம்ம எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதோடைய தடுப்பு முறை இருக்கும். இப்போ நான் வந்து அளவு பற்றி பார்ப்போம், எப்படி பயன்படுத்துறதை பற்றி பார்ப்போம். இதில் வந்து 2,4-D வந்து 1 லிட்டர் எடுத்துக்கணும். மெட்ரிபிஷன் அரை கிலோ ஒரு ஏக்கருக்கு. அது கூட வந்து ஒரு டேங்க்கு 200 கிராம் என்றால வந்து அம்மோனியம் சல்பேட். அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 10 லிட்டர் டேங்கில் 13 டேங்கில் அடிக்கணும். அதாவது களை முளைச்சதுக்கப்புறம் அடிக்க வேண்டிய களைக்கொல்லி வந்து 10 லிட்டர் டேங்கில் 13 டேங்க் வரைக்கும் அடிக்கணும். அதுக்கப்புறம்னா ஒரு டேங்க் 200 கிராம் அம்மோனியம் சல்பேட் தேவைன்னா 13 இன்ட்டு 200, அதாவது 2600, அதாவது 2.5 கிலோ வரைக்கும் நம்ம வந்து அம்மோனியம் சல்பேட் தேவை. 2.5 கிலோ அம்மோனியம் சல்பேட் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த மெட்ரிபிஷன் 2,4-D தனியாக கரைச்சிக்கணும். ரெண்டாவது பிரித்து கலந்தோமா, அதில் வந்து மெட்ரிபிஷன் 2,4-D கலந்தோம்ல, நம்ம அடிக்கு பார்த்து டேங்கில் 10 லிட்டர் டேங்கில் தான் 10 லிட்டர் டேங்கில் 13 டேங்க் அடிக்கணும்னு சொன்னேன். அதில் வந்து இந்த இது அம்மோனியம் சல்பேட் 13 டப்பா பிரித்து வச்சுக்கணும். 2,4-D மெட்ரிபிஷன் தனியாக 13 டப்பா பிரித்து வச்சுக்கணும். ஊற்ற பார்த்து 2,4-D மெட்ரிபிஷனில் ஒன்றும், அம்மோனியம் சல்பேட்டில் ஒரு டப்பா கொண்டு ஊற்றிட்டு அதில் டேங்க்கு அரை எலுமிச்சம்பழம், அரை எலுமிச்சம் தேங்காவை பூஞ்சு விட்டு இதில் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, ஒட்டு பசை சேர்த்துக்கணும். கம்பெனி தகுந்த மாதிரி ஒட்டு பசை இருக்குது. சில கம்பெனி 50 ml போட்டாலே தேவைப்படும், சில கம்பெனி 100 ml தேவைப்படும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்க. ஒட்டு பசை நீங்கள் கலந்துங்க. அதே மாதிரி ஒட்டு பசையை தனியாக தான் அதையும் கரைச்சிக்கணும். அதையும் தனியாக கரைச்சி, ஏன்னா இந்த களைக்கொல்லியில் நம்ம கலந்தோம்னா நம்ம ஊற்ற பார்த்து அது வந்து நுர மாதிரியே கிளம்ப ஆரம்பிச்சிடும். அதனால் அதை தனியாக அது ஒரு 13 டப்பாவாக தனியாக சின்ன டப்பாவோட எடுத்து ஒரு 13 இதில் கலந்து வச்சிடணும். ஊற்ற பார்த்து அதுவும் ஒரு மூடி வந்து மொண்டு வச்சிடணும். நம்ம சொல்கிறது புரியுதா? இப்போ நம்ம செய்ய வேண்டியது வந்து 2,4-D ஒரு டப்பா எடுத்துக்கணும், அம்மோனியம் சல்பேட் இது ஒரு டப்பா இது எடுத்துக்கணும், அந்த ஒட்டு பசை ஒரு இது, அப்புறம் தேங்காய் அரை எலுமிச்சம்பழம் பூஞ்சு விட்டு நல்லா நனையிற அளவுக்கு தரை வந்து நனையிற அளவுக்கு அடிக்கணும். அடிச்சுட்டு அதுவும் இன்னொன்று வந்து கன்ஃபார்ம் வந்து ஈரப்பதத்தால் தான் அடிக்கணும். சப்போஸ் ஈரம் இல்லைன்னா நேற்று வந்து தண்ணி வச்சிருந்தா இன்னைக்கு அடிக்கலாம். அது மாதிரி ஈரப்பதத்தில் தான் அடிக்கணும். அடிச்சுட்டு கண்டிப்பாக செய்ய வேண்டியது ஒரு நாள் மறுநாள் ஒரு நாள் விட்டு மூணாவது நாள் கண்டிப்பாக தண்ணி பாசணும். அதாவது இன்னைக்கு காலைல நீங்கள் அடிக்கணும்னு வச்சுங்க, நாளைக்கு ஒரு நாள் விட்டு நாளைக்கு கண்டிப்பாக வந்து தண்ணி பாசணும். நாளைக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி பாசணும். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த நம்ம அடித்த களைக்கொல்லி மருந்து வேறு மூலியமாக போய் சீக்கிரம் வந்து நமக்கு கரெக்டான நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து அடித்து இந்த அகன்ற இலை, இந்த பூண்டு அதெல்லாம் வந்து சீக்கிரம் வந்து நம்ம ஓரளவுக்கு சீக்கிரம் வந்து அது வந்து காஞ்சி இறந்துடும். அந்த கோரை வகை சம்மந்தப்பட்டனா கொஞ்சம் லேட் ஆகும், அது 1 வீக் ஆகும். அதான். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பார்ப்பதற்கு விவசாய குறிப்பு எனும் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.